vidukathaigal. பிடித்தால் பிடிபட மாட்டேன், ஆனால் நீ செய்வதையே நானும் செய்வேன். நான் யார்? இந்த விடுகதைக்கான பதில் கண்ணாடி பிம்பம். அணிநடையாக படையெடுத்து செல்லும் அவர்களிடத்தில் வாளோ கேடயமோ இருந்தது இல்லை. அவர்கள் யார்? இந்த விடுகதைக்கான பதில் எறும்பு. ஒற்றை கண் உலகநாதன் வானத்தையே பிரதிபலிப்பாய் காண்பிப்பான். அவன் யார்? இந்த விடுகதைக்கான பதில் கிணறு. காலம் தொட்டு ஆறடி வளர்ந்தவனை கைப்பிடித்து நகர்த்த செய்கிறோம். அதேபோல் அவன் இருந்த இருப்பிடத்துக்கே மீண்டும் கொண்டு போய் சேர்க்கின்றோம். அவன் யார்? இந்த விடுகதைக்கான பதில் கதவு. நிலத்தில் ஊன்றி நிற்கும் நாங்கள் மூன்று பேர், உயரத்தில் சமமாக இருப்போம். நாங்கள் யார்? இந்த விடுகதைக்கான பதில் விக்கெட் பொல். பறவைகளுக்கு விருந்து படைக்கும் இத்திருநாள் மனிதர்களுக்கு கஷ்ட காலமாம். அது என்ன? இந்த விடுகதைக்கான பதில் மாரிகாலம். வாரத்தில் ஒரு முறை அடைமழை பொழிந்தாலும் அவ்வனத்தில் ஒரு பூ கூட பூப்பதில்லை. அது என்ன? இந்த விடுகதைக்கான பதில் தலைமுடி.
முன்னோக்கி நடந்தால் பூமியை விட்டு மேலே செல்வோம். அதேபோல் பார்வையை கீழ்நோக்கி நடந்தால் பாதாளம் செல்வோம். அது என்ன? இந்த விடுகதைக்கான பதில் ஏணிப்படி. பூ பூத்தால் விட்டு விடுகின்றனர், பழம் பழுத்தால் தறித்து விடுகின்றனர். அது என்ன? இந்த விடுகதைக்கான பதில் வாழை மரம். அந்தரத்திலே தொங்கும் நிலவல்ல, இரவிலே ஒளிரும் பகலிலே அணையும் விளக்கும் அல்ல. அது என்ன? இந்த விடுகதைக்கான பதில் மின்குமிழ். மின்மினியாய் மின்னும் உயிரற்ற பூச்சிகள் சட்டி ஓட்டிலே பூக்கின்றன. அவை என்ன? இந்த விடுகதைக்கான பதில் நட்சத்திரங்கள். பிறர் கண்ணீர் துளிகளை களவாண்டு கண்ணெதிரே வீடு கட்டியவன் நெருப்புக்கு பலியாகின்றான். அவன் யார்? இந்த விடுகதைக்கான பதில் தேனீ.